وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் 1446 ஜமாதுல் அவ்வல் மாதம் 20ஆம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல் பாரி அஸ்-சுபைத்தி அவர்கள் அல்லாஹ்வை பற்றிய நல்லெண்ணம் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீதே சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள், அதுதான் உள்ளத்துக்கான கட்டுச்சாதனமாகும், ஒளியாகும், அனைத்து விடயங்களுக்குமான ஒரு திறவுகோலாக இருக்கிறது. இதனூடாகத்தான் பார்வைகள் ஒளியேற்றப்படும், உயிர்களெல்லாம் நிம்மதியாக இருக்கும், உடல் உறுப்புக்கள் எல்லாம் நேர்வழி பெறும் என்று தக்குவாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்தவர்களே, மனித வாழ்விலே எதிர்கொள்ளக்கூடிய, அவனுடைய வாழ்விலே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் அவனுடைய வாழ்வில் கலக்கத்தை விட்டு ஒரு நிம்மதியை தேட வேண்டிய ஒரு இக்கட்டான நிலையிலே மனிதன் இருக்கின்றான். அமைதியையும் நிம்மதியையும் தேடி பயத்தை விட்டு தூரமாக வேண்டிய ஒரு தேவையுடையவனாக இருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறான உணர்வுகளை பெற்றுக்கொள்வதற்காக அமைதியையும் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் பெற்றுக்கொள்வதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் பற்றிய நல்லெண்ணத்தை ஒரு காரணமாக ஆக்கி வைத்திருக்கிறான். ஒரு அடியான் அல்லாஹ்வை பற்றி நல்லெண்ணம் கொள்கின்ற போது அதனூடாகத்தான் அவனுடைய, அதாவது அல்லாஹ்வுடைய நுட்பத்திலிருந்து அந்த மனிதன் உறுதியாக உறுதித்தன்மைகளை பெற்றுக் கொள்கிறான். அல்லாஹ்வுடைய திட்டமிடல்களை அவன் உறுதியாக நம்புகிறான். அதே போன்று உலகத்திலே நடைபெறக்கூடிய, இந்த பிரபஞ்சத்திலே நடைபெறக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும் ஒரு நுட்பமான ஒழுங்கு முறைப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது என்ற எண்ணத்தை அவன் வரவழைத்துக் கொள்வான். அப்போது அவனுடைய உள்ளத்திலே நிச்சயமாக எனக்கு வர இருப்பது, நடைபெற இருப்பது நன்மையாகத்தான் இருக்கும் என்ற ஒரு தூரமான எதிர்பார்ப்பை அவன் மனதிலே வளர்த்து கொள்வான். அதாவது அவனுடைய வாழ்விலே எத்துணை கஷ்டங்கள், சொல்லண்ணா துயரங்கள் வந்தாலும் கூட இதற்கு பின்னால் எனக்கு விமோசனம் இருக்கிறது, விடிவு இருக்கிறது என்ற ஒன்றை அவன் அடைந்து கொள்வான். அன்பார்ந்தவர்களே, நிச்சயமாக இவ்வாறு அல்லாஹுடைய திட்டமிடலையும் அல்லாஹுடைய நல்லெண்ணத்தையும் வரவழைத்துக் கொள்கின்ற போது அந்த அடியான் அறிந்து கொள்வான், ஒவ்வொரு சோதனைகளுக்கு பின்னாலும் அல்லாஹுடைய அருளும் நுட்பமும் எனக்கு வருவதற்காக காத்து கொண்டிருக்கிறது. சில வேளை அவைகளை நாம் கண்கூடாக அடைந்து கொள்ளலாம், அல்லது எதிர்காலத்திலே நாம் அதனை அடைந்து கொள்வோம். எனவே எந்த மனிதனுடைய உள்ளத்தில் அல்லாஹுடைய அருளை பற்றி, அல்லாஹுடைய நீதத்தை பற்றி, அல்லாஹுடைய நுட்பத்தை பற்றி உள்ளத்திலே ஆழமாக அது பதிந்து விடுகிறதோ, அவன் எத்துணை கஷ்டங்களுக்கு ஆளானாலும் எனக்குரிய விமோசனம் என்பது, விடுதலை என்பது மிகவும் அண்மையிலே இருக்கிறது, விடுதலை கிடைக்கும் என்ற ஒரு நிச்சயமான உறுதிப்பாட்டை அவன் அடைந்து கொள்வான். எத்துணை ஒரு இருண்ட சூழ்நிலையிலும் கூட எனக்கு விமோசனம், என்னை படைத்தவன் தருவான் என்ற நம்பிக்கை அவனுக்கு ஏற்படும். அன்பார்ந்தவர்களே, உண்மையாக ஒரு முஃமின் அல்லாஹ்வை பற்றிய நல்லெண்ணத்தை வளர்த்து கொள்கின்ற போது அவனுடைய வாழ்விலே அவன் முன்னேறி செல்வான். அவனுடைய வாழ்விலே அமைதியும் உறுதியும் முன்னேற்றமும் ஏற்படும். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு இப்போது கஷ்டத்தை தந்தாலும், ஒரு சங்கடமான நிலையை தந்தாலும், எதிர்காலம் என்பது விடுவை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றேன், அல்லாஹ் என்னை விடிவின் பக்கம் அழைத்துக் கொண்டிருக்கிறான், நிச்சயமாக அல்லாஹ் என்னை சந்தோஷமாக வாழ வைப்பான் என்ற ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படும். அல்லாஹுடைய அருளும் அல்லாஹுடைய கொடையும் எனக்கு கிடைத்து இதிலிருந்து நான் விமோசனம் பெறுவேன் என்ற ஒரு எதிர்பார்ப்பு அவனுக்கு கிடைக்கும். அன்பார்ந்தவர்களே, இதன் காரணமாகத்தான் இந்த நல்லெண்ணங்கள் வருகின்ற போது அவனுடைய எண்ணங்கள் எல்லாம் உயர்ந்துவிடும், அவனுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் கடந்து சென்று விடும். அது மாத்திரமல்ல, ஈமானுடைய அந்த வலிமையும் அவனுடைய ஈமானுடைய அந்த உறுதியான நம்பிக்கை என்பது அவனை முயற்சி செய்வதின் பாலும் கண்டுபிடிப்பதற்கு வீரத்துடன் நல்ல எதிர்பார்ப்புடன் பயணிப்பதற்கு அந்த ஒழுங்கான அந்த எண்ணம் ஈமான் அவனை வரவழைக்கும், அவனை வாழ வைக்கும். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வாழ்விலே மனிதர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த வாழ்வின் நடைமுறைகளில் உள்ளதுதான் ஒரு மனிதனை சோதிப்பது. சோதனை வருவதென்பது வாழ்வில் உள்ள ஒரு நடைமுறையாக இருக்கிறது. திடீரென ஒரு சோதனை வந்துவிடும். இதன் காரணமாக அந்த அடியானுடைய பொறுமையை அல்லாஹ் சோதிப்பான். அவனுடைய உறுதிப்பாட்டை அதிகப்படுத்தி கொடுப்பதற்காக, அவனுடைய உறுதியை மென்மேலும் வலுவானதாக, வலிமை மிக்கதாக ஆக்குவதற்காக இது போன்ற சோதனைகளை கொடுப்பான். இந்த நேரத்தில் தான், சோதனைக்கு ஆளாகின்ற போதுதான் அல்லாஹுவை பற்றிய நல்லெண்ணம் என்பது வெளிப்படும். அவன் வலிமை மிக்கவனாக, சோதனையிலிருந்து ஒரு சாதனை மிக்க, ஒரு அருளை பெற்றக்கூடிய மனிதனாக அவன் அந்த பொறுமையிலே அவன் அடைந்து கொள்வான். அதே போன்று கவலைகள் வரும்போது அல்லாஹுடைய நுட்பம் இதிலே ஏதோ ஒன்றிருக்கிறது, இதன் மூலமாக எனக்கு நன்மை வர இருக்கின்றது என்ற ஒரு எண்ணமும் அல்லாஹுவை பற்றிய நல்லெண்ணமும் இவைகளை எல்லாம் கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, ஒரு முஃமின் உறுதியாக அல்லாஹுவை பற்றி உறுதியாக விசுவாசம் கொள்வான் என்றால் அவனுக்கு தெரியும், அவனுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சோதனை என்பது என்னை கடந்து சென்றுவிடும், அது என்னை விட்டு தூரமாகிவிடும். பொறுமையாக இருக்கின்ற போது பொறுமைக்கு பின்னால் அல்லாஹுடைய அருள் அவனுக்கு கிடைக்கும், அதனூடாக அவனுடைய அந்தஸ்துக்கள் உயரும். அது மாத்திரமல்ல, அந்த சோதனை கடந்து சென்றதற்கு பின்னால் அதிலே பொறுமையாக இருக்கின்ற போது அவனுக்கு மிகவும் பெரும் படிப்பினைகள் இதனூடாக அல்லாஹுடைய நேசனாக அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குவதற்கு இவைகள் ஒரு காரணமாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டுவது என்பது, தவக்குள் வைப்பதென்பது அல்லாஹ்வை பற்றிய நல்லெண்ணத்தின் உரமாக, உணவாக இருக்கிறது. இந்த மனிதனுக்கு வரக்கூடிய சக்தியின் பிறப்பிடமாக இருக்கிறது. இவ்வாறு தவக்குள் இருக்கும் என்றால் அவனுக்கு ஏற்படக்கூடிய சலிப்புக்கள், விரக்திகள், கவலையின் மூலமாக எதிர்கொள்ளக்கூடிய விடயங்களை எல்லாம் இவை பாதுகாக்கும். அல்லாஹ்வின் மீது முழுமையாக தவக்குள் வைக்கின்ற போது, நம்பிக்கை வைக்கின்ற போது இந்த விரக்தி, சலிப்பு, எதிர்கொள்ள எல்லா விடயங்களை விட்டும் அவனை பாதுகாக்கக்கூடியதாக இந்த தவக்குள் இருக்கிறது. யார் அல்லாஹின் மீது முழுமையாக நம்பிக்கை வைக்கிறானோ அந்த மனிதனுடைய உள்ளம் உறுதியை எடுத்துக்கொள்ளும். நிச்சயமாக அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான், அல்லாஹ் என்னை வீழ்த்த மாட்டான் என்ற உறுதியான நம்பிக்கையை அந்த உள்ளம் வளர்த்து கொள்ளும். அதே போன்று ஃபித்னாக்களின் போது, குழப்பங்களின் போது அவன் இந்த குழப்பத்துக்கு பின்னால் எனக்கு வெற்றிக்கான ஒரு வழி இருக்கிறது, வெற்றிக்கான வழி பிறக்கும் என்ற ஒரு நம்பிக்கை அவனுக்கு ஏற்படும். அதே போன்று தடைகள் வருகின்ற போது, துயரங்கள் வருகின்ற போது அவன் உயர்ந்து செல்வதற்கு ஒரு ஏணி போன்று அந்த துயரங்களும் துன்பங்களும் ஒரு ஏணியாக அவனுக்கு காரணமாக அமைந்துவிடும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று சோதனையின் போது தன்னை சுய பரிசோதனை செய்து தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்கு அது ஒரு காரணமாக அமையும். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆனிலே கூறக்கூடிய வரலாறுகளை நாம் பார்ப்போமானால் அல்லாஹ்வை பற்றிய நல்லெண்ணம் கொண்டதின் காரணமாக எத்தனை பயன்பாட்டுகளை அடைந்து கொண்டார்கள் என்ற வரலாறுகளை குர்ஆன் கூறும்போது கூறுகிறது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் உண்மை மிக்க அந்த தாய், அவர் ஒரு துயரத்தின் ஒரு உச்சகட்ட நிலையை அடைகின்ற போது ஈச்ச மரத்தின் அடியிலே அங்கே அவர்கள் தஞ்சம் புகுகிறார்கள். அந்த நேரத்திலே அந்த இக்கட்டான அந்த கஷ்டமான ஒரு சங்கடமான நிலையிலே அல்லாஹ்விடத்திலே கூறுகிறார்கள், யா லைத்தனி மித்து கப்ல ஹாதா வ குன்து நஸ்யன் மன்சியா. இவ்வாறான நிலைகள் வருவதற்கு முன்னால் நான் மரணித்திருக்க வேண்டுமே என்று ஆதரவு வைக்கக்கூடிய அளவுக்கு, அந்த அளவுக்கு ஒரு துன்பகரமான இக்கட்டான நிலையிலே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். ஆனால் அல்லாஹ்வை பற்றிய நல்லெண்ணம் அவர்கள் உள்ளத்திலே குடிகொண்டிருந்தது. இதன் காரணமாக அல்லாஹ்விடத்திலே, அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகின்ற போது அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கோருகிறார்கள். இன்னி அஊது பிர்ரஹ்மானி மின்க இன் குன்த தகியா. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகின்ற போதும் அல்லாஹ்விடத்திலே அந்த நிலையை விட்டும் பாதுகாப்பு கோருகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த நேரத்திலே தான் அல்லாஹ்வுடைய அருள் இறங்குகிறது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து ஒரு அசரீர் அழைப்பு வருகிறது. ஃபனாதாஹா மின் தஹ்திஹா அல்லா தஹ்ஸனி. அந்த இக்கட்டான நிலையிலே இருந்த, அந்த ஈச்ச மர அடியிலே இருந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு அழைப்பு வருகிறது. நீ கவலைப்பட வேண்டாம், உனக்கு கீழால், அந்த மரத்துக்கு கீழால் ஒரு ஊற்று, பாதத்துக்கு கீழால் ஒரு ஊற்று இருக்கிறது, அதனை அடைந்து கொள்வாயாக, அந்த ஈச்ச மரத்தை குலுக்குவாயாக, அதிலிருந்து கனிந்த பழங்கள் எல்லாம் விழும், அதனை உண்டு அந்த நீரூற்றிலிருந்து தண்ணீரை குடித்து கண் குளிர்ச்சியாக இருப்பாயாக. இந்த நேரத்திலே மனிதர்கள் யாராவது உன்னை கண்டால் அவர்களிடத்திலே சொல், ஃபகூலி இன்னி நதர்து லிர்ரஹ்மானி சௌமா, அல்லாஹுக்காக நோன்பு நோட்பதாக நான் நேர்ச்சை வைச்சேன் என்று கூறி என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அன்பார்ந்தவர்களே, அந்த நேரத்திலே மக்களுக்கெல்லாம் அவர்கள் எந்தவித பதிலும் கொடுக்காமல் வாய்மூடி மௌனியாக அல்லாஹ்விடத்திலே பரம் சாட்டி உறுதியான நம்பிக்கையுடன் இருந்தார்கள். அதற்கு பின்னால் நடைபெற்ற வரலாறெல்லாம் நமக்கு தெரியும். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுத்து சொல்லண்ணா துயரங்களையும் இட்டுக்கட்டுகளையும் கொடுத்தும் அவர்கள் விமோசனம் பெற்ற வரலாறை பார்க்கிறோம். இது அல்லாஹ் மீது கொண்ட முழுமையான அழகான நம்பிக்கையின் காரணமாக கிடைக்கப்பெற்ற வெற்றியாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல் குர்ஆன் கூறுகிறது, மகிமை மிக்க நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பிலே போடப்படுகிறார்கள். உண்மையிலே வெளிரங்கமாக அந்த நெருப்பு கணையை பார்க்கின்ற போது அவர் நிரந்தரமாக அழிந்து விடுவார் என்ற ஒரு நிலைதான் அனைவருக்கும் தென்படும். ஆனால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆழமான ஈமான், இறை விசுவாசம், உண்மையான உறுதியான அந்த நிலை அல்லாஹின் மீது கொண்ட தவக்குலின் காரணமாக அவர்கள் கூறினார்கள், ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன், பொறுப்பு சாட்டக்கூடியவர்களில் அல்லாஹ்வே மிகவும் அழகானவன் என்ற அந்த கருத்தை கூறினார்கள். அதற்கு பின்னால் அந்த நெருப்பு கிடங்கு என்னவானது? நெருப்போ அல்லாஹ்வுடைய கட்டளையின் பிரகாரம் உஷ்ணத்தை கொடுக்க வேண்டியதற்கு பதிலாக அங்கே சாந்தமான குளிர்மையான ஒரு நிலையை கொடுத்ததை நாம் வரலாறுகளே பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இதே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் மீது கொண்ட அழகான நல்லெண்ணத்தின் காரணமாக, தவக்குலின் காரணமாக அந்த நெருப்பு கிடங்கு அவருக்கு சாந்தமானதாக அமைந்ததை பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இதே போன்றுதான் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்காவை துறந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் வருகின்ற போது அங்கே குகையிலே இருக்கிறார்கள். உடன் அருமை தோழர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். இந்த நேரத்திலே ஆபத்துக்கள் சூழ்ந்த நிலையிலே, ஒரு இக்கட்டான நிலையிலே இருக்கின்ற போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நாம் இருக்கக்கூடிய குகைக்கு மேலால் இருக்கக்கூடிய மக்கள் கீழே பார்த்து விடுவார்கள் என்றால் எங்களை கண்டு விடுவார்கள் என்று அச்சத்தை வெளிப்படுத்திய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உறுதியாக அமைதியாக அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், மா வன்னுக யா அபா பக்கர், அபா பக்கரே, நீ என்ன நினைக்கிறாய்? நாம் இருவருடன் மூன்றாவதாக அல்லாஹ் இருக்கின்றான் அல்லவா என்ற அல்லாஹை பற்றிய உறுதியான அழகான எண்ணத்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய உள்ளத்திலே அவர்கள் ஆழமாக பதிக்கிறார்கள். இதன் காரணமாக அன்பார்ந்தவர்களே, அங்கே எந்த அச்சமோ பயமோ வரவில்லை, மாறாக அமைதியும் உறுதியும் தான் அதிகரித்தது. அல் குர்ஆன் கூறுகிறது, லா தஹ்சன், கவலைப்பட வேண்டாம், இன்னல்லாஹ மஅனா, நிச்சயமாக அல்லாஹ் எம்முடன் இருக்கின்றான் என்ற அல்லாஹ்வை பற்றிய நல்லெண்ணத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே அந்த நபித்தோழருக்கு புகட்டினார்கள். அன்பார்ந்தவர்களே, இதனூடாக ஈமானுக்கும் தவக்குலுக்கும் ஒரு உறுதியான ஒரு பாடத்தை நாம் இதன் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, ஈமான் உறுதியாக இருக்கின்ற போது, தவக்குல் இருக்கின்ற போது நிச்சயமாக உண்மையாளர்களை அல்லாஹ் கைவிட மாட்டான், வீணாக்கி விட மாட்டான் என்ற இந்த உறுதியான நம்பிக்கை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வை பற்றிய நல்லெண்ணம் என்பது வெறுமனே ஒரு தனி மனிதன் அல்லாஹை பற்றி நல்லெண்ணம் கொள்வது மாத்திரமல்ல, மாறாக ஒரு முழு சமுதாயமுமே அல்லாஹை பற்றி நல்லெண்ணம் கொள்ளுகின்ற போது அதுதான் அவர்களுடைய உணவின் வாழ்வாதாரத்தின் பிறப்பிடமாக இருக்கிறது. அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய மிகவும் கடினமான அந்த சந்தர்ப்பங்களிலெல்லாம் அவர்களை பாதுகாக்கக்கூடிய, அவர்களை மீழ்ச்சி பெறக்கூடிய அல்லாஹ் பற்றி நல்லெண்ணம் இருக்கும். அன்பார்ந்தவர்களே, பத்ர் யுத்தத்தின் போது முஸ்லிம்கள் எண்ணிக்கையிலே மிகவும் குறைவானவர்களாக, ஆயுத பலத்திலே மிகவும் குறைந்தவர்களாக இருந்தார்கள். ஆனால் அந்த பல ஏற்பாடுகளுக்கு மத்தியிலே, பன்மடங்கான ஏற்பாடுகளுக்கு மத்தியிலே வந்திருக்கக்கூடிய அந்த குறைஷி காபீர்களுக்கு மத்தியிலே அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். ஈமானிலே உறுதி இருந்தது, தவக்குல் இருந்தது. அதன் காரணமாக அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்தான். அவர்கள் முழுமையான நம்பிக்கை வைத்திருந்தார்கள். இதன் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் சக்தி உள்ளவன், அவன்தான் சந்தர்ப்பங்களை சாத்திய பாடுகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவன், அவனை தவிர வேறு யாரும் இல்லை என்ற அந்த உறுதியான நம்பிக்கை இருந்ததன் காரணமாக பத்ர் போரிலே அந்த சொற்பமான அந்த சஹாபா தோழர்களுக்கு அல்லாஹ் வெற்றியையும் உதவியையும் வழங்கியதை பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் உஹது போரின் போதும் அங்கே குறைஷி காபிர்கள் நபி அவர்களையும் சஹாபாக்களையும் ஒட்டு மொத்தமாக அழிப்பதற்காக கங்கணம் கட்டி கொண்டு வருகிறார்கள். இந்த நேரத்திலே சஹாபாக்களுக்கு உறுதியும் ஈமானும் தான் அதிகரித்தது. அல் குர்ஆன் கூறுகிறது, அல்லதீன கால லஹுமுன் நாஸ், மனிதர்கள் அவர்களுக்கு சொன்னார்கள், இன்னன்னாஸ கத் ஜமஉ லக்கும், மனிதர்கள் உங்களுக்கு எதிராக ஒன்று சேர்ந்து விட்டார்கள், பயந்து கொள்ளுங்கள் என்று அச்சத்தை ஊட்டிய போது ஃபஸாதஹும் ஈமானா, அச்சத்துக்கு பதிலாக அவர்களுடைய ஈமான் அதிகரித்தது. அவர்கள் சொன்னார்கள், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன், பொறுப்பு சாட்டக்கூடியவர்கள் சிறந்தவன் நீயே என்று அல்லாஹ்விடத்திலே பொறுப்பு சாட்டியதன் காரணமாக அவர்களுக்கு எந்த தீங்கும் அணுகாமல் அவர்கள் அருள் பெற்றார்கள் என்ற வரலாறை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இது போன்ற நிலைப்பாடுகள் எல்லாம், வரலாறுகள் எல்லாம் நமக்கு ஒரு நிரந்தரமான அழிக்க முடியாத ஒரு பாடத்தையும் படிப்பினையையும் தருகிறது. ஈமான் என்பது, உண்மையான நம்பிக்கை என்பது நிச்சயமாக அல்லாஹ்வின் மீது அழகான நல்லெண்ணம் கொள்கின்ற போது அந்த நல்லெண்ணமும் ஈமானும் தவக்குலும் என்ன செய்யும் என்றால் அந்த மனிதனுடைய உள்ளத்திலே ஒளிக்கீற்றை, ஒரு வெளிச்சத்தை வெளிப்படுத்தும். அந்த சமுதாயத்திலே வரக்கூடிய சங்கடமான நிலைகளிலிருந்து வெளியேறக்கூடிய பாதைகளை எல்லாம் இந்த நல்லெண்ணம், உண்மையான தவக்குல், ஈமான் அவர்களுக்கு கொடுக்கும். அன்பார்ந்தவர்களே, ஆழமான ஈமான் என்பதும் அல்லாஹ்வை பற்றி அழகான நல்லெண்ணம் என்பதும் இந்த இரண்டு விடயங்களும் தான் ஒரு சமுதாயத்துடைய உறுதிப்பாட்டுக்கும் ஒற்றுமைக்கும் மறைமுகமாக இருக்கக்கூடிய ஒரு ரகசியமான விடயமாக இருக்கிறது. ஆழமான ஈமான், அல்லாஹ்வை பற்றிய அழகான நல்லெண்ணம், இந்த இரண்டும் சமுதாய ஒற்றுமைக்கும் அவர்களுடைய வாழ்விலே வரக்கூடிய நெருக்கடிகள், சோதனைகள் இவைகளுக்கு தீர்வாக, ஒரு விமோசனமாக, விடுதலையாக இந்த இரண்டும் அமைந்திருப்பதை காணலாம். அன்பார்ந்தவர்களே, சமுதாயத்திலே நாம் வரலாறு நெடுகிலும் பார்ப்போம். இஸ்லாமிய சமுதாயம் எத்தனையோ சவால்களை எதிர்கொண்டிருக்கிறது, எத்தனையோ பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கிறது. ஆனால் இதன் காரணமாக உசும்புதல்கள் ஏற்பட்டாலும் கூட இறுதியிலே அவர்கள் வலிமை மிக்கவர்களாக உறுதிப்பாட்டுடன் உறுதியாக அல்லாஹ்வின் பால் நம்பிக்கை வைத்து வெளியேறிய விடயங்களை எல்லாம், வரலாறுகளை எல்லாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அமைதியான நட்சத்திரம் வானத்தில் எவ்வாறு ஒளி பரப்பி அமைதியை கொடுக்கிறதோ அதே போன்றுதான் இந்த உறுதியான நம்பிக்கை என்பது ஆழமான நம்பிக்கையும் அழகான நல்லெண்ணமும் அவர்களுக்கு உதவியை அவசரமாக ஈட்டித் தரும். அது மாத்திரமல்ல, சலிப்பு சஞ்சலம் வருகின்ற போதெல்லாம் அவைகளிலிருந்து அந்த இருளிலிருந்து வெளியேறுவதற்கான ஒரு ஒளியாக அது அமையும். அது மாத்திரமல்ல, எதிர்காலத்தை பற்றி, எதிர்காலம் நல்ல முறையிலே நடைபெறும், எனக்கு நடைபெற இருப்பது சிறந்ததாக இருக்கும் என்ற ஒரு நல்ல எதிர்பார்ப்பை அவர்களுக்கு கொடுக்கும். அது மாத்திரமல்ல, அல்லாஹ் சக்தியுள்ளவன், அவன் நுட்பமானவன் என்ற அந்த உறுதியான நம்பிக்கை உள்ளத்திலே குடிகொள்ளும். இதன் காரணமாக அவர்களுடைய அந்த ஆழமான அந்த நம்பிக்கை, ஆழமான நல்லெண்ணம் என்பது அவர்களுடைய உள்ளத்திலே மென்மேலும் அதிகமான உறுதிப்பாட்டை ஏற்படுத்தும், நிரந்தர தன்மையை ஏற்படுத்தும். எழுச்சி என்பது, கௌரவம் என்பது நிச்சயமாக எம்மை எதிர்கொள்ளும். எழுச்சியும் கௌரவமும் நிச்சயமாக நாம் அடைந்து கொள்வோம். அல்லாஹ்வுடைய பேரொரு நாள் நாம் வலிமை குன்றியவர்களாக இருந்தால் நம்மை வலிமை மிக்கவர்களாக மாற்றுவான். நாம் மனம் நொந்தவர்களாக இருந்தால் அதிலே நமக்கு சாத்திய பாடுகளை ஏற்படுத்தி தருவான் என்ற அந்த உறுதியான உயரிய நம்பிக்கையை, எதிர்கால நம்பிக்கையை அவர்களுக்கு கொடுக்கும். அல் குர்ஆன் கூறுகிறது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளே, இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும் வ யுஸப்பித் அக்தாமக்கும். நீங்கள் அல்லாஹுக்கு, அல்லாஹுடைய மார்க்கத்துக்கு உதவியாளர்களாக இருப்பீர்கள் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு உதவியாளனாக இருப்பான், உங்களது பாதங்களை உறுதிப்படுத்துவான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹுவை பற்றிய நல்லெண்ணம் என்பது ஒவ்வொரு முஃமினிடத்திலும் இருக்க வேண்டிய அழகான கட்டாயமான பண்பாக இருக்கிறது. எனவே எல்லா சந்தர்ப்பத்திலும் எத்துணை துயரங்களையும் துன்பங்களையும் அனர்த்தங்களையும் நாம் அடைந்தாலும், எவைகளை நாம் சவாலாக எதிர்கொண்டாலும் அல்லாஹின் மீது அழகான நம்பிக்கை வைத்து அழகான நல்லெண்ணம் கொண்டு அவைகளுக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து தீர்வு பெறுவதற்கான வழிவகைகளை பெற்றுக்கொள்ளலாம். எனவே அல்லாஹ்வை அழகான முறையிலே நல்லெண்ணம் கொள்ளக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.